திறக்கப்படுகிறதுக்கு முன்பு இந்த மனுஷன் எப்படி இருக்கிறான்? எல்லாரையும் அடித்து வீழ்த்துக்கிறோன்னா கை கலப்பில் இறங்குறதுக்கும் தயங்காதவனா இருக்கிறான். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், உங்கள் சுபாவங்கள் மாறும். மாறித்தான் ஆக வேண்டும் என்பது சத்தியம். ஆனால் எங்க மாறுது அப்படிதான் எல்லாம் சொல்றான். இனி எல்லாரும் பார்க்கிற அளவிற்கு உங்கள் சாந்த குணம் யாவருக்கும் தெரிய வர கடவுது என்ற வசனத்தின்படியே உங்கள் சுபாவ கிளைகளை நீங்கள் மாறுதலை காண்பீங்க. நான் உரைக்கிறது பேசுகிறது எல்லாம் ஜீவனுள்ள தேவனுடைய சத்திய வசனம். இது ஒரு நாள் வெறுமையாக திரும்பி வராது. எந்த நோக்கத்தோடு போகிறதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடித்து விட்டு தான் திரும்பி வரும். ஏசாயா இப்பொழுது ஏசாயா ஆறாவது அதிகாரம் நீங்கள் பார்க்கிற பொழுது கர்த்தர் அவன் கண்களை திறக்கிறார். அதுவரை அப்படி வானத்தை ஏறெடுத்து பார்க்கிற பொழுது சிங்காசனம் தெரிகிறது. எவ்வளவு அதிர்ச்சி தெரியுமா அது? ஆனா உதடுகளோ அசுத்தம் நிறைந்த உதடுகள். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட தெரிகிற பொழுதே நீங்கள் ஒரு நிலைக்கு வந்து விடுகிறீங்க. ஆனா அநேகர் என்ன செய்வாங்கன்னா, மற்றவங்களுடைய பாவம் தான் தெரியும், மற்றவங்களுடைய அநீதி தான் தெரியும், நம்முடைய நீதி தான் நமக்கு தெரியும். இது வந்து பெரும் திரள்கள் உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய கூட்டம் இது இப்படிதான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு சின்ன கூட்டம் இருக்கிறாங்க, பாவியாக என் மீது கிருபையாயிரும். கரெக்டாக சொல்றார் அவர் எந்த இடத்துல பிரச்சனைன்னு. நான் வாய் சரியில்லை ஆண்டவரே, எனக்கு வாய் தான் பிரச்சனை, எனக்கு வாய் தான் பிரச்சனை, அசுத்த உதடுள்ள மனுஷன் நான், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன். முதல்ல அந்த தேவ தரிசனம் அவனுக்கு ஒரு தனிப்பட்ட விதத்தில ஒரு உணர்த்துதலை கொடுக்கிறது தன்னுடைய சொந்த ஜீவியத்தை குறித்து. தேவனை தரிசிக்கிற மனுஷன் பாருங்க, இதெல்லாம் ஜெப நேரத்தில் நடக்கிறது தான். சகரியா அப்படி தேவ தரிசனம் பார்த்து, ஆண்டவரே அவிசுவாசத்தை எடுத்து போடுங்க, என்னமோ சொல்றீங்க, பரம காரியமா இருக்கு, என்னுடைய சரீரத்துக்கு இது தூரமா இருக்கு, என் கண்களுக்கு அது தூரமா இருக்குன்னு சொல்லியிருந்தா கூட அந்த வாய் அடைக்கப்படாமல் இருந்திருக்கும். ஆனா இந்த மனுஷன் ஏசாயா சாரவ சாதாரண மனுஷன், அவன் ஊழியெல்லாம் அப்போ செய்யல. ஆனா கர்த்தரை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே நான் அசுத்த உதடு உள்ள மனுஷன் ஐயா, எனக்கு வாய் பிரச்சனை ஐயா, எனக்கு வாய் சரியில்லை. யாராவது சொல்ல முடியுமா அப்படி? எங்கள் அம்மாவுக்கு வாய் சரியில்லை, இல்லை எங்கள் அண்ணனுக்கு வாய் சரியில்லை, எங்கள் மாமியாருக்கு வாய் சரியில்லை. மாமியாரை கேட்டால் மருமக, மருமலை கேட்டால் மாமியார், இப்படி தான் இருக்குமே தவிர தேவனே போயிட்டு வர அப்புறம் இது குடும்பமே சரியில்லைடா இதுன்னு. ஆனால் ஏசை என்ன சொல்கிறாரு? எனக்கு வாய் சரியில்லை ஆண்டவரே. தேவன் பாருங்க, ஒரு பெரிய தெய்வீக வெளிப்பாடு. தன்னுடைய குறைகள் அறிந்தாலே போதும், நீங்க ஒரு நிலைக்கு வந்துடுறீங்க. குறைவுனா இல்லாதது மாசக்கட்சி அப்படி சொல்ல, பணக்குறை சொல்ல, என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கும் கர்த்தருக்கும் அதை முதல்ல நீங்க அலசி ஆராயணும். உங்கள் உண்மையான ஆவிக்குரிய தன்மை அங்கே தான் விளங்குகிறது. நீங்க என்ன வஸ்திரம்னா போட்டுக்கோங்க, அதாவது மனசாட்சிக்கு உறுத்தாம சொல்றேன், நீங்க என்ன ரூபத்தில் நீங்க இருக்கிறீங்கன்னு கர்த்தர் பார்க்கறது இல்லை. மன மறுரூபம் அடைவதற்கு என்ன முயற்சி எடுக்கிறாய்? கொஞ்ச நேரம் தேவ சமூகத்தில் அமைதியாக இருக்க முடியுமா?